மிக நீண்ட பிரச்சார போருக்கு பிறகு இந்தியாவே உற்று நோக்கி காத்திருந்த பீகார் மாநிலத்தினுடைய முதல் கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்திருக்கு. பல இடங்கள்ல சுமூகமாக இந்த வாக்குப்பதிவு நடந்தாலும் ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன தர்க்கங்கள் நடந்திருக்கு. துணை முதல்வருடைய வாகனம் கல்லெறிந்து தாக்கப்பட்டது. தேஜஸ்வி யாதவுடைய கட்சியினருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் மின்சார வெட்டு, இந்த வாக்காளர்கள் பட்டியலிருந்து திட்டமிட்டு கூட்டம் கூட்டமாக நீக்கப்பட்டவர்கள் ஓட்டளிக்க வாக்கில்லாம வீடுகளில் முடங்கி கிடப்பது, இப்படி பல்வேறு தகவல்கள் வந்து களத்திலிருந்து வந்திருக்கு. ஆனாலுமே அதிக சதவீதத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வாக்குப்பதிவுகள் வந்து பதிவாகி இருக்கு அப்படிங்கிறது தான் கள நிலவரம். ஆனாலும் இந்த எலெக்ஷனுக்கு முன்னால கருத்து கணிப்புகளுடைய அடிப்படையில் இந்த கட்சிக்கு தான் பெரும்பான்மை இருக்கு, இவங்க தான் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பதவி ஏற்பாங்க அப்படிங்கிற தகவல்களும் வந்திருக்கு. நம்முடைய பார்வை இதுல என்ன, யாரு என்னென்ன வாதங்கள் வச்சாங்க, யாருக்கு சாதகமான கள நிலவரங்கள் அங்க நிகழ்ந்தது, இந்த சர்வேக்கள் சொல்லக்கூடிய முடிவுகள் என்ன, அது உண்மைதானா அப்படிங்கிற ரீதியில இந்த வீடியோவை நம்ம பார்ப்போம். நாடே மிகவும் எதிர்நோக்கி காத்திருந்த எலெக்ஷன் பீகார் எலெக்ஷன் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. என்னன்னு சொன்னா இந்த எலெக்ஷன் தான் பிஜேபியினுடைய எதிர்காலம், அமித்ஷா மோடியினுடைய எதிர்காலம், மகா கட்பந்தனுடைய எதிர்காலம், இதையெல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தொடர்ந்து பல மாநிலங்கள்ல எலெக்ஷன் வர்றது, அதையெல்லாம் முடிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக, ஒரு வலுவூட்டக்கூடிய, இந்த கட்சிகளுக்கு நம்பிக்கையூட்டக்கூடிய விஷயமாக பீகார் எலெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அதிலும் ராகுல் காந்தி அவர்கள் இந்த ஓட்சோரி விஷயத்தை முன்வைத்த பிறகு எஸ்ஐஆரை வந்து நாட்டில் முதன் முதலாக இப்படிப்பட்ட ஒரு அதிரடியான எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்தின பிறகு நடத்தக்கூடிய முதல் எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால இது மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த வகையில தான் அங்க தேர்தலினுடைய பிரச்சாரங்கள் இருந்தது, தலைவர்கள் வந்து பேசினது போனது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இதுல மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா முன்வைக்கப்பட்ட இந்த பிரச்சார வடிவங்கள் நமக்கு தெரியும். முதல்ல வந்து இந்த ஓட்சோரி யாத்திரையை ராகுல் காந்தி அவர்கள் தேஜஸ்வி யாதவோட சேர்ந்து நடத்துனாங்க. லட்சக்கணக்கான மக்கள் இவர்கள் போகக்கூடிய இடங்களில் எல்லாம் கூடினாங்க. இளைஞர்கள், சிறுவர்கள், பெண்கள், இப்படி மக்கள் திரளில் மக்கள் வெள்ளத்தில் இவங்களுடைய பிரச்சாரங்களை வந்து நம்ம பார்க்க முடிந்தது. அதுவுமே மோடிக்கு எதிராக இந்த ஓட்சோரி அப்படிங்கிற கோஷம் வந்து நாடு முழுவதும் எழுந்தது. பீகாரில் அங்கங்கே யாரை எடுத்தாலும் இதை வந்து ஒரு பேசு பொருளாக, ஒரு நகைப்புக்குரிய விஷயமாக மோடியை மாற்றியது வந்து இந்த பிரச்சாரம், ஓட்சோரி பிரச்சாரம் அப்படிங்கிறது உண்மை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுடைய எதிரெதிரான இந்த பிரச்சாரங்கள், வாக்காளர்கள் நீக்கப்பட்டது, இதெல்லாமே மிகவும் முக்கியத்துவம் பெறுது இந்த பீகார் எலெக்ஷனில். அதை நம்ம பின்னால் பார்ப்போம். அதுக்கு முன்னால் இவங்க இந்த பிரச்சாரத்தில் முன்வைத்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், பீகார் பொறுத்த அளவில் கழிந்த 20 வருடமாக NDA கூட்டணி வந்து ஆட்சியில் இருக்கு.
நிதிஷ்குமாரை பொறுத்தளவில் அவருக்கு பெண்கள் மத்தியில் வழக்கமாகவே ஒரு செல்வாக்கு உண்டு. பெண்களுடைய வாக்கு தான் கழிந்த முறை இவர்களுக்கு வெற்றி வாய்ப்புக்கு உதவுச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த முறையும் நிதிஷ்குமார் அவர்கள் மீது பெரிய அளவுக்கு நெகட்டிவ் இல்லை. அது அவருக்கு வயதாகிவிட்டது, அவருக்கு ஞாபக மறதி இருக்கு, அவர் இன்னுமே முதல்வர் பதவிக்கு தகுதி இல்லாதவர், இப்படிப்பட்ட விஷயங்கள் பேசப்பட்டாலும் அவர் மீதான நெகட்டிவ் விஷயங்கள் இல்லை. இந்த பல்டிகுமார் அப்படிங்கிறத தாண்டி பெரிய அளவுக்கு அவர்கிட்ட நெகட்டிவ் விஷயங்கள் இல்லை. ஆனாலுமே பிஜேபி தான் இந்த ஆட்சியை இயக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். இந்த ஆட்சியில் வந்து ஊழல் வந்து மலிந்து போச்சு, வளர்ச்சி இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லை, மக்கள் வந்து குடிபெயர்ந்து பல்வேறு இடங்களுக்கு போகிறாங்க, வேலை வாய்ப்பை தேடி வந்து அண்டை மாநிலங்களுக்கு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் உண்மை. இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாநிலம் முழுவதுமே மாறி இருக்கு. தேஜஸ்வி யாதவை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பொதுவாகவே தேஜஸ்வி யாதவ் வந்து விரும்புகிறாங்க. அவர் தான் முதல்வராக வரணும் அப்படின்னு சொல்றத பலரும் விரும்புகிறாங்க. ஆனாலுமே அது கூட்டணியாக இவர்களுக்கு ஓட்டாக மாறும்போது எந்த அளவுக்கு பலன் அளிக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இப்போ தேஜஸ்வி யாதவும் சரி, ராகுல் காந்தி அவர்களும் சரி, இவர்கள் முன்வைத்த வாதங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வேலை வாய்ப்பு இல்லை, ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு நபருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துவோம், அரசு வேலையை உறுதிப்படுத்துவோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. நிறைய கம்பெனிகளை, வெளிநாட்டு முதலீடுகளை நாங்கள் இங்கே கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பையே மாற்றுவோம், கல்வி நிலையங்கள் கொண்டு வருவோம், சுகாதாரத்திற்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுப்போம், அது மாதிரி சுய உதவி குழுக்களுக்கு கடன், அந்த சுய உதவி குழுக்களை நடத்தக்கூடியவர்களுக்கு இவ்வளவு ரூபா அப்படிங்கிற விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. மாதத்திற்கு ஒரு பெண்ணிற்கு 2500 ரூபாய், இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து இவங்க வந்து பேசுகிறாங்க. இதே விஷயங்களை தான் பிரசாந்த் கிஷோர் அவர்களும் முன்வைக்கிறாரு. மிக முக்கியமாக புலம்பெயர்ந்து இங்கிருந்து வேலைக்காக வெளியில போறத மிகப்பெரிய ஒரு அவலமாகவும் அதை பிரச்சாரத்தினுடைய முக்கியமான விஷயமாகவும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் முன்வைக்கிறார். இது வந்து இளைஞர்கள் மத்தியிலையும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியிலையும் சரி ஒரு பேசுபொருளாகவும் ஒரு வரவேற்கத்தக்க விதமாகவும் மாறி இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இந்த சூரிய பகவானுக்காக அங்க விழா நடந்ததில்ல, அந்த விழாவின் போது கூட வெளிமாநிலங்கள்லேருந்து மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்தாங்க. எங்களுடைய கணவன்மார்கள், எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் எங்க கூடயே இருந்து இங்கேயே சம்பாதிச்சு இங்கேயே வாழ்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாகணும் அப்படிங்கிறத வந்து பல தாய்மார்களும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் இந்த பிரச்சாரம் வந்து மிகவும் முக்கியத்துவம் பெறுது. தேஜஸ்வி யாதவுக்கும் சரி, மகா கத்பந்தன் கூட்டணிக்கும் சரி, இது ஒரு பலமாக வந்து பார்க்கப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, NDA கூட்டணியுடைய பிரச்சாரம் மிக மிக முக்கியமாக மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் முன்வைக்கக்கூடிய பிரச்சாரங்கள் வந்து ஜங்கிள் ராஜா அப்படிங்கிற லாலு பிரசாத் யாதவனுடைய முந்தைய காலகட்ட அந்த காட்டுமிராண்டித்தனமான ஆட்சியை, ரவுடி ஆட்சியை வந்து நினைவு கூறும்படியாக அவங்க வந்து பல பிரச்சாரங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க. அப்போ இப்போ சமீப நாட்களாக இருக்கக்கூடிய அரசியலை இங்க தற்போதைய அரசியல் சூழ்நிலையிலே வேலை வாய்ப்பு இல்லாத விஷயத்தை அவங்க பேசுறதுக்கு தயாராக இல்லை. அப்படியே 20 வருஷத்துக்கு முன்னால தாண்டி ஜம்ப் பண்ணி லாலு பிரசாத் யாதவனுடைய அந்த காட்டாட்சி நெகட்டிவ் விஷயங்களை வந்து முன்வைக்கிறதன் மூலமாக அவர்கள் வந்து சரியான எலெக்ஷன் வியூகத்தோட தான் பண்றாங்களா, இல்லைன்னா இது வந்து நிச்சயமாக பீகார்ல எடுபடுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. தொடர்ந்து பேசும்போது சில விஷயங்கள் வந்து எடுபடும் அப்படிங்கிறது உண்மை. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னா, எலெக்ஷன் தொடங்குறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னால 1 கோடி பெண்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 10,000 ரூபா வச்சு கொடுத்தது மிகப்பெரிய விஷயமாக பீகாரை பொறுத்தளவில் பார்க்கக்கூடியது. ஏன்னா ஏழைகள் பாவங்கள் 10,000 ரூபாய்ங்கிறது இங்கே எல்லாம் நம்ம பேசக்கூடிய 1 லட்சம் மாதிரி. 1 லட்சத்தை நீங்கள் ஒரேடியாக தூக்கி கொடுத்தா அவர்களுக்கு நிச்சயமாக அந்த கட்சி மீது ஒரு மதிப்பு உண்டாகும். அது மாதிரி வரக்கூடிய நாட்களில் நாங்கள் வந்து 1 லட்சம் ரூபாய் லோன் தருவோம் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாங்கல்ல, இதெல்லாமே முக்கியமான ஒரு விஷயமாக மாறுமா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதிலும் பெண்களை பொறுத்தளவில் நிதிஷ்குமாருக்கு அவர்கள் மத்தியில் ஒரு பேர், குறிப்பாக மதுபானங்களை வந்து அங்கிருந்து தடை செய்தது, ஒழித்தது அப்படிங்கிறதுல எப்பவுமே அவருக்கான ஒரு மதிப்பு, ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஆனா நிதிஷ்குமாரை விரும்பக்கூடிய நபர்களுக்கு பிஜேபி கூட்டணியில இப்போ மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து உருவாகி இருக்கு. என்னன்னா, பிஜேபி வந்து முதல்வர் வேட்பாளர் யாரு அப்படிங்கிறத இன்னுமே வந்து சொல்லலை. முதல்கட்ட வாக்குப்பதிவு எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற சூழல்லையும் அவங்க வந்து முன்னெடுத்து அதை வந்து பேசலை. பிஜேபியினுடைய தலைமையில தான் இந்த எலெக்ஷன் வந்து நடக்கு அப்படிங்கிறத அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து பீகார்ல வந்து பாஜக தலைமையில ஆட்சி அமைக்கணும், அதுவும் பாஜகவினுடைய ஒரு முதல்வர் வந்து அங்க அமர்த்தணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஏற்கனவே அவங்களுடைய திட்டங்கள்ல இருக்கு. பீகாரை முழுமையாக தாங்கள் கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் தாங்கள் நினைக்கிற மாதிரி எல்லா விஷயங்களையும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையில அவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ இந்த NDA கூட்டணி ஜெயித்து வெற்றி பெற்று வந்தாலுமே நிதிஷ்குமார் அவர்கள் முதல்வராகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நிதிஷ்குமாரனுடைய ஆதரவாளர்கள் வந்து புரிந்து வைத்திருக்கிறாங்க. இந்த வாக்குகள் எப்படி வந்து பிஜேபிக்கு போகும். இந்த ஒரு அயற்சி இருக்குல்ல, இந்த மக்களுடைய அயற்சி, நிதிஷ்குமாரை விரும்பக்கூடியவங்க இவங்க எந்த மாதிரியான முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ பிரசாந்த் கிஷோரை பொறுத்தளவில் பீகாரில் அவருக்கான செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கு, அவர் யாருடைய வாக்குகளை எந்த கூட்டணிக்கு போகக்கூடிய வாக்குகளை பிரிப்பார் அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி வந்து இங்க தொக்கி நிற்கு. என்னன்னா, தேஜஸ்வி யாதவை பொறுத்தளவில் அவர் வந்து இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, இங்க தொழில்களை உருவாக்குறது, கல்வி, விவசாயத்திற்கான முக்கியத்துவம், அது மாதிரி வந்து நிறுவனங்களை கொண்டு வர்றது, சுகாதாரம், இப்படி பல்வேறு விஷயங்களை பேசுறார். பிரசாந்த் கிஷோரும் இதே விஷயங்களை தான் பேசினார். ஆனா தேஜஸ்வி யாதவ்கிட்ட மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னா, இதற்கு முன்னால அவர் துணை முதல்வராக இருந்தபோது 5 லட்சம் வேலை வாய்ப்புகளை வந்து அங்க உருவாக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மை. அந்த அடிப்படையில் தேஜஸ்வி யாதவ் வந்தாச்சுன்னு சொன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து உருவாகி இருக்கு. அதே நேரத்தில் பிரசாந்த் கிஷோர் மத்தியிலையும் அவர் ஒரு புதிய சக்தி, புதிய எழுச்சியாக வந்திருக்கிறாரு. மாற்றங்களை பற்றி பேசுறாரு, வேலை வாய்ப்புகளை பற்றி பேசுறாரு. வெளியில இந்த மக்கள் போகக்கூடாது, உள்ளூர்லே இருந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் மிக முக்கியமான அஜெண்டாவாக வச்சு பேசிட்டு இருக்கிறார். அப்ப அந்த வகையில பார்த்தா இந்த ஓட்டுக்கள் தேஜஸ்விக்கு மாறக்கூடிய ஓட்டுக்கள், மகா கட்பந்தன் கூட்டணிக்கு நம்பிக்கை வச்சு மாறக்கூடிய ஓட்டுகள் பிரசாந்த் கிஷோருக்கு மாறுமா? ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரசாந்த் கிஷோருக்கு நம்ம போட்டா பிரசாந்த் கிஷோர் வாரதுக்கான வாய்ப்புண்டா? அப்ப நம்முடைய ஓட்டுகள் யாருக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படி ஒரு பார்வை. இன்னொன்று பார்த்தீங்கன்னு சொன்னா, பிரசாந்த் கிஷோரை பொறுத்தளவில் அவர் ஒரு உயர் வகுப்பை சார்ந்தவர். பீகார்ல வந்து இந்த வகுப்பு சார்ந்த, ஜாதி சார்ந்த வாக்குகள், மதம் சார்ந்த வாக்குகள் தான் அங்கே பெரும்பாலும் தீர்மானிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த வகையில் இவர் பிரிக்கக்கூடிய வாக்குகள் பிஜேபிக்கு போகக்கூடிய வாக்குகள் இருந்து எடுக்கப்படுமா, அவர்களுக்கு போகக்கூடிய வாக்குகளை தடுத்து இங்க வந்து வர வைக்குமா அப்படிங்கிற முக்கியமான கேள்வியும் இருக்கு. இது எலெக்ஷன் முடிஞ்ச பிறகுதான் நமக்கு தெரியும் பிரசாந்த் கிஷோர் வந்து எந்த மாதிரியான வேலை செய்கிறாரு, எந்த ஓட்டுகளை பிரிக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்தும் இவர்களுடைய வெற்றி வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னு சொன்னா, எஸ்ஐஆர்ங்கிற பேர்ல சட்டப்பூர்வமாகவே 47 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்காளர்களை வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து நீக்கியிருக்கு. இந்த எலெக்ஷன் கமிஷன் நீக்கின நபர்கள், அதாவது நம்ம ஊர்களில் மாதிரி இல்லை, அங்கே இருக்கக்கூடிய இது அங்கே வந்து தொகுதி தொகுதியாக இடமிடமாக இந்த மக்கள் வந்து சமுதாயம் சமுதாயமாக இருப்பாங்க. ஒரு ஜாதி இந்த பக்கம் இருக்குன்னு சொன்னால் இன்னொரு ஜாதி வந்து இன்னொரு ஊரில் ஒட்டுமொத்தமாக இருப்பாங்க. அங்கே அந்த மக்கள் வந்து நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் அந்த ஜாதி பேரை சொல்லி அவர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ எந்த அளவுக்கு ஜாதிய கட்டுமானம், ஜாதி உணர்வோடு அவங்க இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த வகையில் தான் இவங்க வந்து இந்த ஓட்டுக்களை வந்து நீக்கும் போது ஒட்டுமொத்தமாக பகுதி பகுதியாக வாக்காளர்களை வந்து நீக்கியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு வீடியோ வந்திருக்கிறத நான் பார்த்தேன். ஒரு தெரு அந்த பகுதியில் மட்டும் 150 வாக்குகளை வந்து அவங்க நீக்கியிருக்கிறாங்க. அது ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த மக்களுடைய வாக்குகள். இப்படி பல இடங்கள்லையும் கூட்டம் கூட்டமாக இவங்க வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. இந்த வாக்குகள் எல்லாமே தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் கூட்டணிக்கு வரக்கூடிய, மகா கட்பந்தன் கூட்டணிக்கு வரக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இஸ்லாமியர்கள் நீக்கினது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இது யாருக்கு துணையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து இதில் இருக்கு. இனிமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கழிந்த தடவைகளை விட விறுவிறுப்பாக இந்த எலெக்ஷனில் வந்து ஓட்டுப்பதிவு நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஒவ்வொரு அந்த அட்ரஸ் இல்லாத வீடுகளில் வந்து 500க்கும் மேற்பட்ட வாக்குகள், 400க்கும் மேற்பட்ட வாக்குகள், பொய்யான வாக்குகள் எல்லாம் இவங்க சேர்த்துருக்குறாங்க. அதுக்கு எந்த பதிலும் இல்லை. அப்படி லட்சக்கணக்கான வாக்குகள் வந்து இங்கே இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அந்த வாக்குகளை எல்லாம் கொண்டு வந்து தான் விறுவிறுன்னு சொல்லி போட்டுட்டு போறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்போ எந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் ஆயிருக்கு, வாக்களிப்பு முடிஞ்ச பிறகுதான் எத்தனை சதவீதம் வாக்குகள் வந்து போலாயிருக்கு, இது யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுவுமே இந்த கொல்லைப்புறம் வழியாக சேர்த்த பிரிச்ச ஓட்டுகள் இருக்குல்ல, இது யாருக்கு சாதகம் அப்படிங்கிற கணக்குகளை வச்சு தான் இதில் வந்து நம்ம முடிவுகளை வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நமக்கு வந்து பார்த்தோம், ஹரியானாவில் வந்து ஒவ்வொரு தொகுதிகளிலுமே என்னென்ன வித்தியாசத்தில் வந்து பாஜக வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறத 33 வாக்குகள்லேருந்து 1000, 500 இந்த வாக்குகள் வித்தியாசத்திலே அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒரு என்ஜினியரிங் பண்ணி தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துருக்கோம். அப்போது பீகாரில் வந்து அந்த மாதிரியான வேலைகள் வந்து இங்கே எடுபடுமா, இல்லைன்னா அதை தாண்டி மகா கட்பந்தன் கூட்டணி வந்து வெற்றி பெறுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நிதிஷ்குமாரும் சரி, தேஜஸ்வி யாதவும் சரி, நாங்கள் தான் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிறத உறுதியாக வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் போக போக தான் தெரியும். இந்த நேரத்தில் இந்த எலெக்ஷன் தொடங்குறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னால் வந்து கருத்து கணிப்புகள் வந்து வெளியிட்டாங்க. அந்த கருத்து கணிப்புகளில் பலவும் பிஜேபியினுடைய NDA கூட்டணிக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதில் வந்து டைம்ஸ் நவும் ஜேவிசியும் இணைந்து எடுத்த ஒரு கருத்து கணிப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் NDA கூட்டணி 120லேருந்து 140 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. மகா கட்பந்தன் கூட்டணியை பொறுத்தளவில் 93லேருந்து 112 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னு பார்த்தான்னு சொன்னால் NDA கூட்டணி தான் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சி ஓட்டர்ஸ் அவங்களுடைய கணக்குப்படி NDA கூட்டணி 40% வாக்குகளை பெற்று அவர்கள் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத சொல்லுது. மகா கட்பந்தன் கூட்டணியை பொறுத்தளவில் 38.5% இந்த வாக்குகளை பெற்று அவர்கள் வந்து தோல்வியை தழுவார்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கு. இதில் வினோதமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இதில் ஒவ்வொரு கட்சியும் எந்தெந்த சதவீத அடிப்படையில் வந்து இங்கே வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கு. அதை நம்ம பார்க்க வேண்டிய தேவையில்லை. இது பொதுவாக அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம பேசுகிறோம். இதில் இங்கே முதல்வராக யார் வருவாங்க அப்படிங்கிறத கேட்டதுக்கு இப்போ சி ஓட்டரை பொறுத்தளவில் முதல்வர் வேட்பாளருக்கு தேஜஸ்வி யாதவ் தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். 36.5% மக்கள் வந்து அவருக்கு வாக்களித்து இது பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் சி ஓட்டருடைய இதில் 23% பிரசாந்த் கிஷோர் அவர் தான் வந்து முன்னணியில் இருக்கிறாரு. மூன்றாவது இடத்துல தான் நிதிஷ்குமார் அவர்கள் 8.8% அந்த வாக்கோட வந்து இருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ இவர்கள் சொல்லக்கூடிய வெற்றி வாய்ப்பு கூட்டணியாக வரும்போது மகாகட்பந்தன் கூட்டணி வந்து தோல்வி அடையும் சொல்றாங்க. ஆனா முதல்வர் பதவி யாருக்கு, உங்களுடைய சப்போர்ட் யாருக்கு அப்படின்னு கேட்டாச்சுன்னு சொன்னா தேஜஸ்வி யாதவுக்கு தான் எங்களுடைய சப்போர்ட் அப்படிங்கிற ரிசல்ட் தான் வருது. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா ஜேவிசியினுடைய அந்த கருத்து கணிப்புல முதல்வர் தேர்வுக்கு உங்களுடைய வாக்குகள் யாருக்கு அப்படின்னு கேட்டால் 33% தேஜஸ்வி யாதவ் முன்னணி, நிதிஷ்குமாரை பொறுத்தளவில் 29%, பிரசாந்த் கிஷோரை பொறுத்தளவில் 10%. இப்படி அவர்களுடைய கணக்குகள் இருக்கு. இன்னும் நிறைய நிறுவனங்கள் வந்து அவர்களுடைய இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. பல நிறுவனங்களும் வந்து NDAக்கு சாதகமாக தான் கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம் இதற்கு முன்னால் பல்வேறு கருத்து கணிப்புகள் காங்கிரஸுக்கு சாதகமாக இருந்த நேரத்தில் வந்து பிஜேபி வெற்றி பெற்றிருக்கு, பிஜேபிக்கு சாதகமாக இருந்த நேரத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. இதை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கள நிலவரங்கள் நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கு. மக்கள் விரும்பக்கூடியது வேலை வாய்ப்பில்லை, மக்கள் வந்து கோடிக்கணக்கான மக்கள் வெளியேறி வெளிமாநிலங்களுக்கு போய் வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. இங்கே நிறுவனங்கள் இல்லை, கல்வி இல்லை, சுகாதாரம் இல்லை, இப்படிப்பட்ட ஏகப்பட்ட நெகட்டிவ். கழிந்த 20 ஆண்டு கால நிதிஷ்குமாருடைய ஆட்சி, பாஜகவினுடைய ஆட்சி, ஊழல், இப்படிப்பட்ட ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. ஆனால் அவங்க எந்த தந்திரத்தை பயன்படுத்தியாவது இங்கே வெற்றி பெறுறதுக்கான எல்லா விஷயங்களையும் வந்து செய்வாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதில் அவர்களுக்கு எந்த தந்திரம் கைகூடுது, எந்த தந்திரம் அவர்களுக்கு வந்து சாதகமாக அமையுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. முதல் கட்டமாக 121 தொகுதிகளில் நடக்கக்கூடிய இந்த எலெக்ஷனில் எத்தனை தொகுதிகளில் இவர்களுக்கு சாதகமாக இந்த முடிவுகள் அமையும் அப்படிங்கிறதும் மிக மிக முக்கியமானது. கழிந்த 2020 எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 தொகுதிகளில் மகா கட்பந்தன் கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த எலெக்ஷனில் இந்த முதல் கட்ட வாக்குப்பதிவுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து பார்ப்போம் என்ன நடக்கு அப்படிங்கிறத. பீகாரில் வந்து யார் வெற்றி வாகை சூடுவாங்க, வரக்கூடிய நாட்களில் களம் எப்படியாக மாறுது, யாருக்கு சாதகமாகவும் பாதகமாக அமையும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.